சில பொறுக்கிங்க போய் அவங்கள மிரட்டிட்டு இருக்குங்க. இவங்களை யாரும் சொல்ல, பொறுக்கின்னு தான் சொல்லணும். நான் பணத்தை கொடுத்தேன், ஏன் எனக்கு ஓட்டு போடல அப்படின்னு பணத்தை திருப்பி கொடு. அப்படி யாராவது போய் மிரட்டினாங்கன்னா என் தம்பிங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல உங்களுக்கு. இதுக்கு மேல என்ன பாக்குறது? அதனாலதான். ஆனாலும் இந்த தொகுதி மக்களை நான் குறை சொல்ல போவது கிடையாது. நான் இந்த சென்னையில நடந்த பேட்டியிலையும் நான் சொன்னேன். ஏன்னா இந்த தொகுதி மக்கள் பாவப்பட்ட மக்கள். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி என்பது தமிழ்நாட்டில் மிக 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 பின்தங்கிய தொகுதி. இந்த மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டம், குடிசைகள் நிறைந்த மாவட்டம், கல்வி இல்லாத மாவட்டம், வேலை வாய்ப்பு முற்றிலும் இல்லாத மாவட்டம், தொழிற்சாலைன்னு எதுவும் கிடையாது. தனிநபர் வருமானம் தமிழ்நாட்டில் மிக குறைவு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ் அதுல எல்லாம் பார்த்தா கடைசியில இருக்கு. ஆனா ஒண்ணுத்துல மட்டும்தான் முதல்ல இருக்கு. டாஸ்மாக் விற்பனை, மது அருந்து, மது விற்ப விற்பனை செய்கின்ற அதாவது முதல் இடத்துல இருக்கிற விழுப்புரம் மாவட்டம், கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகின்ற மாவட்டம், கஞ்சா தெரு தெருவாக விற்கின்ற மாவட்டம். இப்படிதான் இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்துல மக்கள் என்ன செய்வாங்க? அவங்களுக்கு ஐநூறு ரூபாய் பெரிய பணம். ஆனா இவங்க கொடுத்தது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறான். ஆறாயிரம் ரூபாய் பணமா கொடுத்தான், நாலாயிரம் ரூபாய் பொருளா கொடுத்தான். இந்த மக்களை நான் தப்பு சொல்ல மாட்டேன். நம்மை இவ்வளவு காலமாக ஆட்சி செய்து நம்மை வாழ விடாமல், முன்னேற்ற விடாமல் அடிமைகளாக கூலிகளாக வைத்திருக்கின்ற இந்த கட்சிகளை தான் நான் குறை சொல்லுவோம். அவருடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மக்கள் படிக்க கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, குடிக்கணும், குடிசையில இருக்கணும், கூலி வேலை செய்யணும், ரோடு போடணும், விவசாயம் பண்ணணும், கொத்தனார் வேலை செய்யணும், இந்த வேலை தான் செய்யணும். இவங்க படிச்சாங்கன்னா அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, விவரம் ஆயிடுவாங்க. அந்த எண்ணத்துலதான் திமுக உடைய டிஎன்ஏ அதுதான். திமுக உடைய டிஎன்ஏ என்ன? இதுதான். மக்களை முன்னேற்ற கூடாது, மேடையில பேசணும், பேசி மேடையில பேசிக்கிட்டே இருக்கணும். தேர்தல் வந்ததுன்னா கொள்ளடிச்ச பணத்தை கொடுக்கணும். இதுதான் இந்த தேர்தலில் நடந்தது. ஆனாலும் நமக்கு ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் பெற்று ஒரு நம்முடைய கௌரவத்தை மீட்டெடுத்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கின்றேன். சுத்தமான வாக்குகள் நாம் பெற்றோம். சுத்தமான தூய்மையான வாக்குகள், உண்மையான வாக்குகள், நேர்மையான வாக்குகளை.